நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடி தூளு அக்கா தமிழிசைக்கு ஆளுநர் பதவி, அவசர அவசரமாக டெல்லி பறந்திருக்கிறாங்க. மீண்டும் வேகம் எடுக்கும் பாஜக. என்னப்பா பாஜக எத்தனை நாளும் என்ன சுணக்கமா இருந்ததா, இல்ல தூங்கி வழிந்ததா? ஆளுநர் பதவி கிடைத்த பிறகுதான் பாஜக சுறுசுறுப்பு அடைகிறதா? என்னப்பா பாஜக குறைத்து மதிப்பிடுகின்றாயே அப்படின்னு நம்முடைய பாஜக தொண்டர்கள் கோபமடையலாம். பல விஷயங்களை உடைச்சி பேச போறோம். உடனே என் மீது வன்மத்தை கக்கி போடாதீங்க. பாஜகவால் நடப்பதாக சில அரசியல் பூர்வமான செய்திகள் மீடியாக்களில் வருது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும் கூட வந்து நம்முடைய அமித்ஷா அவர்களை டெல்லியில் போய் சந்திச்சுட்டு வந்து அவங்களுடைய எக்ஸ் பக்கத்தில் அதை பெருமையுடன் பதிந்திருக்கிறாங்க. அவங்க அமித்ஷா அவர்களை சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட உரையாடுகின்ற புகைப்படத்தை பார்க்கின்ற போதும் சரி, அவங்க முகத்தில் சிரிப்பு கலையானது தவழ்கிறது. அதனால் அரசியல் களமே வேணாமப்பா. அன்றைக்கு இருந்த பாஜக வேற, இன்றைக்கு இருக்கின்ற பாஜக வேறப்பா. நான் ஒரு டீம் வச்சிருந்தேன், இன்னைக்கு ஒரு டீம் உருவாகி இருக்குது. இந்த டீமாக கூட என்னால் அரசியல் பண்ண முடியாது, எப்படியாவது மீண்டும் ஆளுநரை என்னை மாற்றிருங்க அப்படின்னு வந்து நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கோரிக்கை வச்சாங்களா என்னவோ தெரியல. அமித்ஷா அவர்கள் அவசரமாக கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா இரவு என்னன்னு பார்க்காம அவசரமாக டெல்லி ஓடி போய் அமித்ஷாவை சந்திச்சிருக்காங்க. பூங்கொத்து கொடுத்து அவர் என்ன உறுதிமை அளித்தார்னு தெரியல. ஆனால் அக்கா சென்னை வந்துட்டாங்க. வந்த பிறகு கூட அமித்ஷாவை எதற்காக நான் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லலை. எல்லாரும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, கட்சி இப்போ எப்படி இருக்கிறது, இந்த தேர்தலெலாம் நடந்து முடிந்த பிறகு அரசியல் களமானது தமிழகத்தில் எப்படி இருக்கிறது, கட்சிக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நினைக்கிறாங்க, கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, இப்போ தலைமையை மாற்றணுமா மாற்றக்கூடாதா, தலைமையாக யாரை போடலாம் மாற்றணும்னா, அப்படி அண்ணாமலையை தலைமையிலிருந்து மாற்றணும்னா அண்ணாமலைக்கு என்ன பதவி கொடுக்கலாம், இப்போ அண்ணாமலை அவர்களை மாற்றினா அங்கே இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா, அண்ணாமலையால் தான் பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறதா, அண்ணாமலையால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் பாஜக சுறுசுறுப்பும் வேகமும் எடுத்ததா, இல்லை ஏற்கனவே அப்படி தான் இருந்ததா, இன்னைக்கு அண்ணாமலையுடைய அதிரடியான பேட்டியின் காரணமாக மீடியாக்கள் ஐப்பு கொடுத்தாங்களா என்ன, அரசியல் களமானது நாம் எப்படி சந்தித்தோம், திமுக எப்படி சந்திச்சுது, அதிமுக எப்படி சந்திச்சுது, ஸோ இனி தேர்தல் களத்தை நம்ம எப்படி சந்திக்கலாம், இல்லை அடுத்து வருகின்ற தேர்தலில் நாம் சக்ஸஸ் பண்ணோம்னா தேர்தலை எப்படி அணுகுவது, இனிமேல் நம்முடைய அரசியல் எப்படி இருக்க வேண்டும், யாரை மையப்படுத்தியிருக்கணும், உங்களையா இல்லை அண்ணாமலையா இல்லை மோடியா இல்லை அமித்ஷாவா இல்லை பாஜக கொள்கையா இல்லை தமிழ்நாட்டு ஏதாவது சிறப்பு திட்டங்கள் வேணுமா வேணாவா, இல்லை ஆளுங்கட்சி மீது நடவடிக்கை எடுக்கணுமா பாஜக வளர்வதற்கு, இல்லை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் தூக்கி கூப்புல உட்கார வைக்கணுமா, என்ன பண்ணால் மீண்டும் பாஜக வளர்ச்சி அடையும்? ஸோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை அதை தீர்ந்து போச்சா? ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம அக்கா நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு பத்திரிகைகளை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கின்ற பொழுது நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டியளிக்கின்ற போது சொல்றாரு, இந்த கூட்டணி என்பது பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான வியூகம். நம்ம ஒரு பலமான கூட்டணி அமைச்சோம்னு வச்சுங்களேன், எதிர்கட்சியை பலவீனப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த கூட்டணி மட்டும் உருவாகி இருந்தா நாம கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றிருப்போம். திமுக தோல்வி அடைந்திருக்கும். நான் எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லுகின்ற கருத்தில் உடன்படுகின்றேன். ஆனால் கூட்டணிக்கான வியூகத்தை நாம் வகுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஆனால் எங்கள் தலைவருக்கு அதில் விருப்பம் இல்லை. அதனால் கூட்டணி வைக்காமல் போயிட்டோம். அவையெல்லாம் கடந்து போச்சு. கடந்து போனவை கடந்து போனவை தான். மீண்டும் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இனி தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணி வைக்கணுமா வைக்கக்கூடாது என்பது எங்களுடைய டெல்லி தலைமையானது முடிவெடுக்கும் அப்படின்னு பேசின பிறகு பாஜகவில் அண்ணாமலைக்கு எதிராக பேசி போட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கென்று பரிவார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அவங்களுடைய சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சாங்க. இதை பார்த்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், எடா பாவிங்களா, ரெண்டு மாநிலத்துக்கு நான் ஆளுநராக இருந்தேன், ஏற்கனவே பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தேன், பாஜகவை நான் உருவாக்கி இருக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் கூட பொறுத்து கொள்ளாமல் ஒரு பெண்ணுனும் பாராம பரட்டை என்று சொல்வது, நீ மீண்டும் ஆளுநர் பதவிக்கே போகணும், இங்கேயா வந்த உன் அலப்பறை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமாக எழுதுறீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா? தபார், உட்கட்சி தலைவர்களே இப்படி விமர்சனம் பண்ணுறதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. முன்னாள் தலைவர் என்ற முறையில் நானே கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு பேசினது தலைமையை தாண்டி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மீடியாவில் கருத்து தெரிவிக்கிறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொருளை அண்ணாமலை அவர்கள் அமைதி காத்தாரு. இதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போன பிறகு அமித்ஷா கிட்ட வெத்தி வச்சுட்டாரு அப்படின்னு அரசல் புரசலாக பேசப்பட்டது. இப்படி பேசிக்கிட்டே இருக்கின்ற தருணத்தில் நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவில் வந்து முதலமைச்சர் பதவி ஏற்கிறார். அந்த தருணத்தில் நம்ம அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங் நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கூப்பிட்டு எதுவோ வார்னிங் பண்ணார். அது என்னன்னு தெரியல. ஆனால் பொது மேடையில் வந்து இப்படி ஆளுநராக இருந்தவங்களையும் சரி, தமிழ்நாடு முன்னாள் பாஜக மாநில தலைவராக இருந்தவங்களையும் சரி அசிங்கப்படுத்தக்கூடாது. பெண்களுக்கு மதிப்பு தருகின்ற கட்சின்னு சொல்றீங்க, கடைசியில் பொது மேடையில் பெண்களை அவமானப்படுத்துறாரு அமித்ஷா அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய பிரச்சனையாச்சு. அதனால நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அமித்ஷா அவர்கள் கண்டித்து விட்டாரு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உட்கட்சி பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களால் தான் வந்தது. சீனியர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை முடிக்க விடுறாங்க. அதனால தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுகின்றார்கள். இப்போ அமித்ஷா பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு எதிராக பேசக்கூடாது, நோ நோ, கட்சி அழிஞ்சு விடும், தலைவராக இருந்தீங்களா அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கண்டித்திருக்கின்றார். இனிமே வந்து பார்த்தீங்கன்னா தலைமைக்கு எதிராக பேச மாட்டாரு அப்படின்னு வந்து அரசியல் புரசலாக செய்தி வருகின்ற போது நம்ம அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து பத்திரிகையாளரை ஏர்போர்ட்ல சந்திக்கின்ற போது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார். அண்ணே, இனிமே வந்து ஏர்போர்ட்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேனே. அதே மாதிரி எங்கள் கட்சி தலைவர்கள் யாருமே வந்து பத்திரிகையாளர்களை ஏர்போர்ட்டில் ஏறும்போது இறங்கும் போது பாத்ரூமுக்கு போகின்ற போதெல்லாம் சந்திக்க மாட்டாங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக முறைப்படுத்த போகிறோம், ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கமலாலயத்தில் தான் பேட்டி கொடுப்பாங்க. நான் கூட வந்து கமலாலயத்தில் தான் பேட்டி கொடுப்பேன். கோயம்புத்தூர் கமலாலயம், சென்னை கமலாலயம் அப்படி தான் கொடுப்பேங்க. அதனால் பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது பார்த்தீங்கன்னா இனிமே ஒழுங்குபடுத்தப்படும், நம்ம தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்னு அன்னைக்கு சொன்னார்.
அவ்வளவுதான். பெருசா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர் சந்தித்ததாக இது வரைக்கும் தெரியல. ஆனா எனக்கு தெரிந்து அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முறை சந்திச்சிருக்கார். ஒன்று, நம்ம மோடி அவர்கள் பதவி ஏற்று விட்டு இங்க வந்த பிறகு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட பேட்டியளித்தார். ரெண்டாவது, கள்ளக்குறிச்சி சம்பவத்தை போய் பார்வையிட்ட பிறகு ஒரு பெரிய பேட்டி கொடுத்தார். அதற்கு பிறகு ஆர்ப்பாட்டத்துக்கு போல நம்ம அண்ணாமலை, அதற்குள்ளாக காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய ஒட்டுமொத்த காரியதர்சிகளும் கைது பண்ணி போய் கல்யாண மண்டபத்தில் வச்சுட்டாங்க. அண்ணாமலை என்ன பண்ணுவார்? போராட்டத்தில் தான் ஆளே கிடையாது. அதனால கல்யாண மண்டபத்துக்கு போனார். அங்கே குழுமி இருக்கின்ற காரியதர்சி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசினார். அதற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திச்சார். அவ்வளோதாங்க. அதற்கு பிறகு எவ்வளவோ விஷயங்கள் தமிழகத்தில் நடந்து போய்விட்டது. ஸோ உட்கட்சி பிரச்சனையினால தான் அண்ணாமலை அவர்களால் தலை தூக்க முடியலை. இதில் நீயா நானா போட்டி வந்தாச்சு. அதனால் அண்ணாமலையா இல்லை தமிழிசை சவுந்தரராஜனா, இந்த ரெண்டு பேருக்குள்ள ஈகோவை ஒழிச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு பேசினாங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நிகழ்வதற்கு முன்பாகவே நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை போய் சந்திச்சுட்டு, அக்கா பொறுத்த வரைக்கும் ஆளுநராக இருந்தவங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக இருந்தாங்க, நீண்ட அரசியல் அனுபவம் பெற்றவர்கள். அதனால் அவங்களுடைய அனுபவமானது பாஜகவுடைய வளர்ச்சிக்கும் எங்களை வழிநடத்துவதற்கும் நன்றாக உதவுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ஏகத்துக்கு அண்ணாமலை அவர்கள் புகழ்ந்திருந்தார். நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களும் வந்து நம்ம தம்பி அண்ணாமலை அவர்களை சந்தித்தது பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையானது முடிவுக்கு வந்துடுச்சு. ஏன்னா அமித்ஷா அவர்கள் அவமானப்படுத்திட்டாங்கோ அவமானப்படுத்திட்டாங்கோ இதெல்லாம் அண்ணாமலையால் தான் அப்படின்னு சொன்ன பிறகு தவறான செய்தியானது போய் பரவிடக்கூடாது இல்லையா? அதற்காக முடிவு கட்டும் விதமாக அண்ணாமலை அவர்களை சந்திச்சார். ஆனா அதற்கு பிறகும் அதிமுக களத்துல இறங்கி கலக்கோ கலக்கோன்னு கலக்குது. ஆனா கடந்த காலங்கள்ல திமுக எதிராக களத்துல இறங்கி களமாடக்கூடிய அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைதி காத்துட்டாரு. பாஜக தமிழகத்துல இருக்கா இல்லையா ஒண்ணுமே தெரியலையாப்பா அப்படின்னு கேட்கின்ற நிலைக்கு போயாச்சு. கள்ளக்குறிச்சி சம்பவமானது இப்ப பாஜகவுக்கு கிடைத்திருக்கின்ற லட்டு மாதிரியான விஷயங்கள். ஏன்னா மத்தியில ஆட்சியில் அவங்க தான் இருக்கிறாங்க. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வச்சு திமுகவை என்ன வேணுமானாலும் பண்ணலாம். அவங்களுக்கு எல்லா விதமான அதிகாரம் இருக்குது, எல்லா விதமான விசாரணை அமைப்பும் இருக்குது. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருப்பதும், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வேற லெவலுக்கு கொண்டு போவதும் அரசியல் களத்துல பாஜகவுடைய ஆட்டம் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லியிருக்கிற இந்த தருணத்துல நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை அமித்ஷா அவர்களை கூப்பிட்டு சந்தித்திருப்பது இரண்டு விதமான கருத்துக்களை அரசியல் களத்துல உலாவுகிறது. ஒன்னு, தமிழிசை சவுந்தரராஜனை அசிங்கப்படுத்தது அண்ணாமலை கிடையாது, அமித்ஷா தான். அதனால என்னடா ஆளுநராக இருந்தவங்களை அசிங்கப்படுத்திருக்கிறோம், மாநில தலைவராக இருந்தவங்களை மூத்த அரசியல் தலைவரை அசிங்கப்படுத்திருக்கிறோம். அந்த அமித்ஷா கூப்பிட்டு என்னம்மா இப்படிலாம் தவறான செய்தி பரவுது அப்படின்னு சொல்லிவிட்டு சம்பிரதாயத்துக்காவது சந்திச்சாரா? அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவும் திட்டலை, கட்சியினுடைய விவரங்களை தான் கேட்டேன் அப்படின்னாவது செய்தி பரவுமே அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய சவுந்தரராஜன் அவர்களிடத்துல அமித்ஷா அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை மக்கள் மனங்கள் இருந்து மறக்கடிப்பதற்காக ஒரு சம்பிரதாய சந்திப்பு தான், இதுல எந்த விஷயமும் கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை நாங்கள் திட்டமிட்டு அவமதிக்கவே இல்லை, அவங்களுக்குரிய மரியாதையை தான் தரோம் அப்படின்னு மீண்டும் செய்தி பரவுவதற்காக அமித்ஷா அவர்கள் நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கூப்பிட்டு சந்திச்சிருக்கிறாங்க.
அதாவது அமித்ஷா அவர்கள் பொதுத்தளத்தில் இப்படி பண்ணிட்டாரே என்ற வேதனையானது நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருந்தது. இப்போ அவரை சந்தித்ததுனால அந்த மனக்கவலை எல்லாம் பறந்து போச்சு. அதனால தான் சிரிப்பாக இருக்கிறாங்க அமித்ஷாவுடன் பேசுகின்ற பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கருத்து என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இங்கே அண்ணாமலைக்கு தடையாக இருப்பது நம்ம தமிழிசை சவுந்தர அக்கா, அதனால் அவருக்கு ஆளுநர் பதவி கொடுத்துருவோம். ஏன்னா இன்னைக்கு பல ஆளுநருடைய பதவியினுடைய ஆயுட்காலமானது முடிவடைகிறது. அதனால் புதிய ஆளுநர்களை நியமிக்க வேண்டும். அதனால் வட இந்தியாவில் கண்டிப்பாக நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ஒருத்தரை போற்றுவாங்க. அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு எந்த ஸ்டேட்டு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு கூப்பிட்டு, விரைவில் அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இரண்டாவது, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நம்முடைய அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு சிரிப்பாக புகைப்படத்தை பதிந்திருப்பதனால, எப்பா மீண்டும் ஒரு ஆளுநர் பதவியா, வேணடா சாமி, நான் ஆளுநர் பதவி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தான் மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய நேரடி அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறேன், மீண்டும் எனக்கு ஆளுநர் பதவியா வேணா சாமி அப்படின்னு அமித்ஷா கிட்ட எடுத்து சொன்னதாகவும், சரி நீங்கள் போங்க, கட்சியில் உங்களுக்கு என்ன பதவி கொடுக்கலாம் என்பதை பற்றி நாங்கள் முடிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக தேர்தல் அரசியலே இருங்க, அண்ணாமலைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லி இருப்பதாக ஒரு தகவல். ஆனால் இது எந்த அளவுக்கு நிஜமாக போகுதுன்னு தெரியல. வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி தான் நினைக்கிறேன் பாஜகவினுடைய செயற்குழு கூட்டமானது கூடுகிறது. அந்த செயற்குழு கூட்டத்தில் தான் வந்து பாஜகவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்ற விஷயங்களானது தெல்ல தெளிவாக தெரியும். அதுலேயும் நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை விமர்சித்து சோசியல் மீடியாவிலும் சரி காவல்துறையினர் இடத்திலும் சரி புகார் அளித்திருக்கின்றார் நம்முடைய திருச்சி சூர்யா அவர்கள். அவரை கட்சியினுடைய பதவியிலிருந்து ஆறு மாத காலமும் ஒரு ஆண்டு காலமும் நீக்கி வச்சிருக்காங்க. இப்படி பாஜக கட்சியிலிருந்து அவரை நீக்கி வைத்திருப்பதனால அனுதினமும் வந்து நம்ம திருச்சி சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு எதிராகவும் பாஜக எதிராகவும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராகவும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களால் தான் என்னுடைய பதவி போச்சு, நான் பாஜக உறுப்பினர் இல்லாமல் ஆயிட்டேன், அதனால் இனி அண்ணாமலைக்கு எதிராக நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராக என்னெல்லாம் ஆதாரங்களை வெளியிடுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இவர் மட்டும் கிடையாது, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து அண்ணாமலை விமர்சித்து விட்டாரு அப்படின்ற போர்வையில வந்து நம்முடைய கல்யாணராமன் அவர்களும் வந்து அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் விமர்சித்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு காலம் என்று நினைக்கிறேன் பாஜக வந்து ஒட்டுமொத்த பொறுப்புகள் இருந்து நீக்கியிருக்காங்க. அவரும் வந்து என்னை பாஜக இருந்து நீக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாது, உங்களுடைய சுயநலம் என்னவென்று எனக்கு தெரியும், நீங்களும் திமுக அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கை கோத்திருக்கீங்கன்னு தெரியும், இனிமே நீங்க திமுகவுக்கு எதிராக களமாடுங்க பார்க்கலாம், இல்லை திமுகவுக்கு எதிராக குற்றச்சாட்டுங்க வைங்க பார்க்கலாம், வைக்க மாட்டீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு போற வாக்குகளை பாஜக தடுத்து நிறுத்தி பிரிச்சு அதிமுக தோல்வி அடைஞ்சு திமுக வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து நாடகத்தை நடத்துனீங்க. எப்படி கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வாரிசு அரசியல் டிவியை உடைக்கணும்னு உடைச்சார் பாருங்க, அதே மாதிரி திமுகக்கு எதிராக கடுமையாக விமர்சனம் வச்சு அதிமுக போற வாக்குகள்லாம் பிரிச்சு அதிமுக ஒரு கூட்டணி அமைக்கக்கூடாது என்று சொல்லிட்டு அதிமுக கூட்டணியை உடைச்சி இங்க திமுகவை வெற்றி பெற செஞ்சீங்க. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. இனிமே திமுகக்கு எதிராக களம் இறங்கி நீங்க திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணுங்க, முடியாது கண்ணா, முடியாது. ஏன்னா இங்க இருக்கின்ற அண்ணாமலையா இருந்தாலும் சரி மற்ற எல்லோரும் சரி திமுக அமைச்சர்களுடன் நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு கல்யாணராமன் அவர்கள் வந்து அதிரடியாக பேசுகின்றார். ஸோ திமுகவுடன் நெருக்கத்தில் இருக்கின்றாரா அண்ணாமலை? இல்லை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை விமர்சித்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இனி கல்யாணராமன், திருச்சி சூர்யா அவர்கள்லாம் வந்து நீக்கியிருக்காங்களா? ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களால் தான் அண்ணாமலைக்குன்னு ஒரு டீம் இருக்கின்ற போது அந்த டீமானது இன்னைக்கு கட்டுக்கோப்பாக இல்லாமல் கலைந்து போய்விட்டு டீம் இல்லாத காரணத்தினால்தான் அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்தில் செயல்பட முடியாமல் முடங்கி போய் கிடக்கின்றாரா? மீண்டும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைவராகின்றாரா, ஆளுநராகின்றாரா? இல்லை அண்ணாமலை அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்திவிட்டு தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜனை களமிறக்கி விட்டு இரண்டு பேரும் சேர்ந்தே வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிப்புட்டு மீண்டும் பாஜக வேகம் எடுக்க போதா? எப்படியா இருந்தாலும் சரி ஜூலை ஆறுக்கு பிறகு அண்ணாமலையுடைய அதிரடியானது தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை தாங்க, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் சரி பத்திரிகையாளர்களை சந்திப்பாருங்க, தமிழ்நாட்டுடைய விஷயங்களை பிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாருங்க. அதுதாங்க அண்ணாமலையுடைய அடையாளமே. ஏப்பா அண்ணாமலை ஐபிஎஸ் தான் படித்தான்னு சொல்கிறாங்க, அரசியல் களத்துக்கு புதுசு தான் சொல்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் நடக்கின்ற ஒட்டுமொத்த அரசியலும் உள்ளங்கையில் வச்சிருக்காங்க அந்த மனுஷன். யாரை பற்றி கேள்வி கேட்டாலும் புட்டு புட்டு வைக்கிறான். இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை டீல் பண்ணுற ஆள் எங்கேயாவது இருக்க முடியுமா? சிங்கம்னா சிங்கமையா அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆவேசமாக பேட்டி அளிக்க வேண்டும், அதெல்லாம் எங்களுக்கு கண்டென்ட்டாக கிடைக்க வேண்டும், அனுதினமாக நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். சரி, என்னவோ ஒன்றுங்க, நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆளுநர் பதவி கிடைக்குதா இல்லையா, அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தலைவராக தொடர்கின்றாரா இல்லையா, எல்லாமே ஜூலை ஆறுக்குள்ளே தெரிஞ்சு போயிடும். அது வரைக்கும் நாம பொறுமையாக காத்திருப்போம். அதிமுக ஆட்டத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். என்னங்க சொல்றது? நன்றி.